அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 17வது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் 17வது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அரண் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. நேற்றைய பாடல்ல கண்ணபிரான் கிட்ட பறை வாங்குவதற்காக மார்கழி நோன்பு எடுக்கின்ற பெண்கள் எல்லாம் வந்து வாயின் காப்பானிடம் அந்த கதவை திறக்க சொல்லி கேட்டாங்க இல்லைங்களா? இன்னைக்கு அந்த கதவை திறந்து அரண்மனைக்கு உள்ளார வந்துட்டாங்க. வந்து இப்போ அவங்க குடும்பத்தாரை, கண்ணனுடைய குடும்பத்தாரை எழுப்புறாங்க. யாரார? அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. கண்ணபிரானினுடைய வளர்ப்பு தந்தை நந்தகோபன். அவர் எத்தகைய தன்மையை உடையவர்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. யாராவது நந்தகோபர்கிட்ட வந்து எனக்கு வந்து ஆடை வேண்டும், எனக்கு உணவு வேணும், எனக்கு நீர் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க மனம் குளிரும்படி அறம் செய்யக்கூடிய அந்த பொருளை வாரி வாரி வழங்கக்கூடிய நந்தகோபன் என்று நந்தகோபரை மிகவும் உயர்த்தி பாடியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். எழுந்திராய் நந்தகோபரே, அறம் செயல்களை செய்கின்ற நந்தகோபரே, நீங்க கொஞ்சம் எழுந்திரிங்க, எழுந்து கண்ணனை எழுப்பி விடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை எழுப்புறாங்க. கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய், அழகிய கொடி போன்ற இடையை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியானவளே, குடும்பத்தின் விளக்கானவளே, ஆயர் குலமே பிரகாசமாக இருப்பதற்கு காரணமானவளே, கண்ணனின் தாயே எழுந்திராய், எழுந்து கொஞ்சம் கண்ணனை எழுப்பி விடுங்க. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. இந்த இடத்துல கண்ணபிரான சொல்லியிருக்காங்க. அம்பரம்னா வானம். வானத்தை வந்து 3 அடி வாமன அவதாரம் எடுத்து வந்து விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் அளந்தார் இல்லைங்களா? அந்த உலகளந்த செய்தியை இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. வானத்தையே அப்படியே பிளந்து அளந்தெடுத்த பெருமான் என்று இந்த இடத்துல ஆண்டாள் நாச்சியார் பதிவு செஞ்சிருக்காங்க. வானம் அளந்த உலகளந்த பெருமானே, நீ கொஞ்சம் எழுந்து வந்து எங்களுக்கு நேற்றே வந்து பறை தரேன்னு சொன்ன இல்லையா, அந்த பறைய கொஞ்சம் கொடுங்க என்று கேட்கிறார். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய். அடுத்து யாரை எழுப்புறாங்கன்னா பலதேவனை எழுப்புறாங்க. பலதேவன் யாரு? கண்ணனுடைய அண்ணன். அவரை எப்படி இங்க வர்ணிச்சிருக்காங்கன்னா, பொன்னால் செய்யப்பட்ட வீர கழலினை அணிந்த பலதேவா, நீயும் கண்ணனும் உறங்குறீங்களா? கண்ணனை நீங்க கொஞ்சம் எழுந்து எழுப்பி விட்டீங்கன்னா அவர்கிட்டே இருந்து நாங்க பறைய வாங்கிட்டு markazhi நோன்பு எடுப்பதற்காக போவோம், கொஞ்சம் அவரை எழுப்பி விடுறீங்களா என்று பலதேவர்கிட்டையும் வேண்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனின் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் எழுப்பி கண்ணனை எழுப்பி விடுமாறு பணிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.